அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஆடி பெருக்கான இன்னைக்கு நாம வாங்க வேண்டிய 5 மங்கள பொருட்களை சொல்றேன், குறிச்சு வச்சுக்கோங்க. ஆடி 18 இந்த நாளை ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. பெருக்குன்றது அதிகமாக பெருக்குதல் அப்படின்ற அர்த்தத்தை குறிக்குது. அதாவது இந்த நாள்ல நாம் ஆரம்பிக்கக்கூடிய செயல் பல மடங்காக பெருகுமா. இந்த நாள்ல என்னென்ன விஷயங்களை துவங்கலாம், என்னென்ன பொருட்களை வாங்கினா வீட்டுல செல்வ செழிப்பு உயரும், எந்த தவறுகளை செய்யவே கூடாது என்பதை பற்றிய சில ஆன்மீக தகவல்களை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். ஆடி 18ல செய்ய வேண்டியது. இந்த ஆடி 18ல எந்த ஒரு புது விஷயத்தை நீங்க தொடங்கினாலும் அது செழிப்பாக வளர்ந்து நிற்குங்க. உதாரணத்துக்கு புது தொழில் ஆரம்பிக்கிறது, புதிதாக கடை வைக்கிறது, புதியதாக வங்கி கணக்கு தொடங்குவது, புதியதாக சீட்டு போடுறது, இப்படி உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் எல்லாம் நிறைய லாபத்தை கொடுக்குமோ இந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய பெருகிக்கிட்டே போகணுமா அப்படின்னா அந்த விஷயங்களை இந்த நாள்ல வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நாள்ல கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம், பச்சரிசி, மல்லிகைப்பூ இது மாதிரி உங்களுக்கு தேவைப்படக்கூடிய மங்கள பொருட்களை வாங்குறது வீட்டுல பல மடங்கு செல்வத்தை பெருக்கி கொடுக்கும் அப்படின்றத நம்பிக்கையா சொல்லப்பட்டிருக்கு. இது தவிர வசதி இருக்கிறவங்க தங்கம், வெள்ளி, புது ஆடை போன்ற பொருட்களையும் வாங்கலாம். ஆனா இது எல்லாமே கட்டாயம் கிடையாது. விலை உயர்ந்த பொருட்களை பணத்தை கடன் வாங்கி வாங்கணும் அப்படின்னு யாருமே சொல்லல. தங்கம், வெள்ளி, வைரம் வாங்கினாதான் ஆடிப்பெருக்கு நமக்கு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு யாருமே சொல்லலைங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க ஆடி கழித்து திருமணம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா தங்கம் வாங்கணும்னு அவசியம் இருக்குன்னா வெள்ளி வாங்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்றவங்க இந்த நாள்ல அந்த தங்கத்தையும் வெள்ளியையும் வாங்குறது பெருகும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்பட்டிருக்கு. திருமணத்திற்கு பட்டு புடவை, பட்டு வேஷ்டி, திருமண சீர்வரிசை பொருட்களையும் இந்த ஆடி 18 அன்னைக்கு தாராளமா நீங்க வாங்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இது தவிர உங்க வசதிக்கு ஏற்ப 20 ரூபாய் கொடுத்து கல்லுப்பு, மஞ்சள், குங்குமம் வாங்கினாலே வீட்டுல செல்வ வளம் பெருகும் அப்படின்றதையும் இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கலாம். அதே போல ஆடி பெருக்கான இன்னைக்கு 3 சுமங்கலி பெண்களுக்காவது வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ, மஞ்சள் கயிறு வச்சு தானம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது உங்களுடைய குடும்பத்துல இருக்கிற சுபகாரிய தடையை நீக்கும், தீர்க்க சுமங்கலி வரத்தையும் கொடுக்கும். எந்த நல்ல நாளாக இருந்தாலும் அந்த நல்ல நாள்ல நாம தானம் கொடுக்கறது மூலமா தான் முழு பலனையும் அடைய முடியும். இயலாதவங்களுக்கு, முதியவங்களுக்கு, பசியோடு இருக்கிறவங்களுக்கு யாராவது ஒருத்தருக்காவது உங்க கையால இன்றைய தினம் அன்னதானம் பண்ணுங்க. நீங்க செய்யக்கூடிய தானம் பல மடங்காக பெருகுங்க. இந்த நாள்ல நீங்க செய்யற தானம் பல மடங்கா பெருக்கி கொடுக்கும். உங்களால முடிந்த உணவு பண்டங்களை வாங்கி கொடுங்க. இன்றைய தினம் அன்னதானம் கண்டிப்பா பண்ணுங்க. சரி, ஆடிப்பெருக்குல என்ன செய்யலாம்னு பாத்துட்டோம். என்ன செய்யக்கூடாது தெரியுமா? ஆடிப்பெருக்கு அன்னைக்கு அசைவம் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அசைவம் சாப்பிடுறதை தவிர்த்துடுங்க. முடி வெட்டுறது, நகம் வெட்டுறது, ஆண்கள் ஷேவிங் பண்றது, இந்த மாதிரியான காரியங்களை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. மூன்றாவதா, யாரிடமும் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு கை நீட்டி கடன் வாங்கவே கூடாது. அது இன்றைய நாள் கை நீட்டி கடன் வாங்காதீங்க.
இரவலா கூட ஒரு பொருளை பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட இருந்து சொந்தக்காரர்கிட்ட இருந்து வாங்கவே வாங்காதீங்க. கூடுமானவரை மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய விஷயங்களையும் நீங்க தவிர்த்துக்கலாம். ரொம்பவும் அவசரமா இருந்தது அப்படின்னா மருத்துவர்கிட்ட போயே ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குன்னா கண்டிப்பா போங்க. அதை தவிர்த்து நீங்க மருத்துவர்கிட்ட போக வேணாம். இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய எந்த தவறா இருந்தாலும் அது பல மடங்கு பெருகிடும். அதுவும் குறிப்பா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நம்பிக்கை உள்ளவங்க இதை பின்பற்றி பலன் பெறுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். பயனுள்ளவையா இருந்ததை நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, நிறைய பேர் பயன்பெறட்டும். மேலும் இந்த ஆடி பெருக்குல நீங்க என்ன பொருள் வாங்க போறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்கள். என்ன வந்து சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.